திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், நாயனை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
செய்த கந்தர் அலங்காரம்
கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 92. தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த பாடல்கள் மொத்தம் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்ற விளக்கத்தையும் நம்ம பார்க்குறோம். யமன் வந்து நம்மளை அச்சுறுத்தாமையும் நம்மளை கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு வந்து தொல்லை கொடுக்காமையும் முருகப்பெருமானே நம்மளை ஆட்கொள்ளணும்னு அருமையாக பாடல்களை கொடுத்துருக்காரு. யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டோம்னா எந்த பயமும் இருக்காது அப்படின்றத அருணகிரிநாதர் நம்மளுக்கு இந்த பாடல்கள் மூலம் சொல்லிக்கிட்டு வராரு. அசுரர்களை அழித்த மாதிரி நம்மளுடைய துன்பத்தையும் அழிக்கிறதுக்கு ஓடி வருவார், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ப்பார், வேல் கொண்டு வெற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அருமையான கந்தர் அலங்காரத்தை நீங்கள் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க, பாடுங்க, கேளுங்க. நம்மளுடைய வாழ்க்கை நன்மையாகவே நடக்கும், நல்ல திருப்பங்கள்லாம் விளையும். வாங்க இன்னைக்கு நம்ம இந்த பாடல்களை பார்ப்போம். இதில் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது என்னை போல் எவ்வளோ பேர் தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும்னு போடுற பதிவு. தயவு செய்து குறைய பார்க்காம நிறைய பாருங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் அருளி செய்தது. பாடல் 92.
92.
தொண்டர்கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டையும் புண்டரீகம் தருவாய் சண்ட தண்ட வெம்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்ட கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே.
கண்டு உண்டு இருக்கும் சுத்த தண்டையும் புண்டீரக தருவாய் தண்ட மண்டல கொண்டு பண்டு அந்த அண்டம் கொண்டு மண்டி மிட்ட கண்டு உருண்டு அருண்டு ஓடாமல் வேல் தோட்ட காவலனே.
தொண்டர்கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டையும் புண்டரிகம் தருவாய் சண்ட தண்ட வெம்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டரண்டம் கொண்டு மண்டி மிண்ட கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே. இந்த பாடலுக்கான விளக்கம் எவ்வளோ இனிமையாக பாடுறார், கண்ட மிண்டன்னு. இப்போ நாம் இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பாடினாவே நமக்கு நல்ல நாக்கு மடிஞ்சு சொற்கள் நல்லா வரும். தேவரீரின் தொண்டர்கள் தம் ஞானக்கண்ணால் பார்த்து முகந்து பருகி இன்புற்று இருக்கின்ற தேனையொத்த மெஞ்ஞானத்தை தரவல்லதாகிய தண்டை அணிந்த அழகிய தாமரை மலர் போன்ற தேவரீரின் திருவடிகளை அடியேனுக்கு தந்தருள்வீராக. வேகத்தையுடையவனும் தண்டாயுதத்தை கொண்டவனும் ஆகிய வெய்ய சூரபன்மன் முற்காலத்தில் மண்ணுலகையும் தேவருலகையும் கைப்பற்றி நெருங்கியதை பார்த்த தேவர்கள் அச்சத்தினால் கீழே விழுந்து உருண்டு தமது உலகை விட்டு ஓடாதபடி வேலாயுதத்தை விடுத்து அருளிய இரட்சகமூர்த்தியே. பார்த்தீங்களா? அந்த தேவர்கள்லாம் எப்படி பயப்படுறாங்க பாருங்க அந்த சூரபன்மனை பார்த்து. அந்த அளவுக்கு பயந்து விழுந்து உருண்டு ஓட இருந்தவங்களை முருகப்பெருமான் வேலாயுதத்தை விடுத்து காத்து ரட்சித்தாராம். இப்போ அந்த காலத்தில் தான் ராட்சசர்கள் அசுரர்கள் இருந்தாருல்ல. இப்போ நமக்கு வர்ற நோய் கிருமிகளே அதுதான். அந்த கிருமிகளே ஒவ்வொரு அசுரர்கள் தான். நம்மளை வந்து எப்படியெல்லாம் இப்போ வந்த கொரோனா இந்த மாதிரி வர்ற நோய்கள்லாம் அந்த மாதிரியான அசுரர்கள் தான். இப்போ அந்த மாதிரியான நோய்களை எல்லாம் விரட்டுறது நம்ம முருகப்பெருமான் தான். அப்போ நேரடியாக வந்து மோதினாங்க. இப்போ நம்மளுக்கு மறைமுகமாக வந்து நம்மளை தாக்குறாங்க. இதையெல்லாம் நம்மளை வந்து சேராதபடி நம்மளை பாதுகாத்து அருள வேண்டியது நம்மளுடைய முருகப்பெருமானுடைய திருவருள் தான். வந்த நோயிலிருந்தும் நம்மளை காத்து இனிமே வர்ற தொல்லைகள்லேருந்தும் அவர் தான் நம்மளை காக்கணும். இந்த பாடலை விடாமல் பாடுங்க. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்கள். நமக்கு அச்சம் தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் தடுத்தாட்கொண்டு நம்மளை காப்பார்.
தொண்டர்கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டையும் புண்டரிகம் தருவாய். சண்ட தண்டவெம் சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்ட கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே. அருமையான பாடலை தினந்தோறும் பாடுங்க, மௌன விரதம் இருங்க. முருகப்பெருமான் நம்மளுக்கு எக்கட்லேயும் நம்மளை காத்து ரட்சிக்க ஓடி வருவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.